வெறித்தனமா குவாலிஃபயர் 1க்கு குவாலிஃபை ஆகியிருக்காங்க RCB. ஆனா என்ன மாதிரி மேட்ச்! RCB standing captain Jitesh Sharma ஒரு சாமையான நாக் ஆடி இந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு. இந்த மேட்ச்ல எக்கச்சக்க சம்பவம் நடந்துச்சு. முதல்ல பேட்டிங் பண்ண LSGல 27 கோடி வாங்கிக்கிட்டு இத்தனை நாளா ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம ஸ்பைடி பண்ட் லாஸ்ட் லீக் மேட்ச்ல செஞ்சுரி போட்டு பல்டி அடிச்சு கம்பேக் கொடுத்தாரு. அவர் அடிச்ச 118 ரன்கள்ல LSG 226 ரன்களை 20 ஓவர்கள்ல குவிச்சிருந்தாங்க. கடைசியா SRH மேட்ச்ல 231 ரன்களை சேஸ் பண்ண வாய்ப்பு இருந்தும் ஆல் அவுட் ஆகி சொதப்புனாங்க RCB. ஆனா இன்னைக்கு மேட்ச்ல அந்த மாதிரி நடக்காம கிறிஸ்டல் கிளியரா சேஸ் பண்ணி மாசா குவாலிஃபயருக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க RCB. IPL Virat 63வது ஆஃப் செஞ்சுரி அடிச்சு டேவிட் வார்னர் ரெக்கார்ட கிராஸ் பண்ணாரு. ஆனா அவர் அவுட் ஆனதும் சேஸ் டவுட் ஆச்சு. ஆனா மயங்க் அகர்வாலும் கேப்டன் ஜிதேஷ் சர்மாவும் பக்காவா சேஸ் பண்ணி இந்த மேட்சை முடிச்சாங்க. நடுவுல ஜிதேஷ் சர்மா 49 ரன்கள்ல இருக்கும்போது திக்வேஷ் ராத்தி பால்ல அவர் அவுட் ஆக கடைசியில அது நோ பால். அதே ஓவர்ல ஜிதேஷ் சர்மாவை நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல மான்கட்ல அவுட் ஆக்க நினைச்சாரு திக்வேஷ் ராத்தி. ஆனா கேப்டன் ரிஷப் பந்த் அந்த விக்கெட்டை வேணான்னு சொல்லிட்டாரு. இதனால ஆனந்த கண்ணீரோட ஜிதேஷ் சர்மா ரிஷப் பந்தை கட்டி புடிச்சு நன்றி சொன்னார்னா பாத்துக்கோங்க. இப்படி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்க 18.4வது ஓவர்ல 6 அடிச்சு மேட்சை முடிச்சாரு ஜிதேஷ். அவரு 33 பால்ல 85 ரன்களை விளாசி இருந்தாரு. IPL வரலாற்றுல மூன்றாவது மிகப்பெரிய சேஸ் இது. RCB IPL 200 ரன்களை சேஸ் பண்றதும் இது மூன்றாவது முறை. அவங்க குவாலிஃபயர் 1க்கு குவாலிஃபை ஆவதும் இது மூன்றாவது முறை. இதற்கு முன்னாடி 2011 மற்றும் 2016ஆம் ஆண்டுகள்ல RCB qualifier 1க்கு குவாலிஃபை ஆனாங்க. இந்த IPL சீசன்ல இன்னொரு மிகப்பெரிய சாதனையும் RCB செய்திருக்காங்க. அவங்க விளையாடின அத்தனை அவே கேமையும் இந்த முறை அவங்க ஜெயிச்சிருக்காங்க. IPL வரலாற்றுல ஒரு டீம் எல்லா அவே கேமையும் ஜெயிக்கிறது இதுதான் முதல் முறை. நாளைக்கு நடைபெற உள்ள குவாலிஃபயர் 1ல RCB Punjab Kings சந்திக்கிறாங்க. நாளை மறுநாள் எலிமினேட்டர்ல MI GT சந்திக்கிறாங்க. ரெண்டு மேட்சுமே செமையா இருக்க போகுது.